தமிழர் பிரதேசத்தில் இரவோடிரவாக காணி பிடிப்பு, திடீரென முளைத்த கடைகள், அரச உத்தியோகத்தர்களுக்கு மிரட்டல். கதிரையிலிருந்து விழுந்து காயமடைந்த பசில் ராஜபக்ச. மாணவியை கூப்பிட சென்ற அதிபர் ஆசிரியர் மீது வாள்வெட்டு, தமிழர் பகுதியில் சம்பவம். பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்த மாணவி மீது தாக்குதல், கிழக்கு பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம். கிளிநொச்சி பூநகரி முழங்காவில் பகுதியினில் சட்டவிரோதமாக அரச காணிகளை இரவோடிரவாக பிடித்து கடைகளை நிர்மாணித்து வருபவர்களுக்கு எதிராக பூநகரி பிரதேச சபை சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராகி வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் யாழ்ப்பாணம் வீதியோரமாக பூநகரி முழங்காவில் பகுதியில் நாச்சிக்குடா சந்தையை அண்மித்து நேற்று முன்தினம் இரவு முதல் தடாலடியாக அரச காணிகளில் கடைகள் சில முளைத்துள்ளன. நிரந்தரமாக இரும்பினால் ஒட்டப்பட்டதும் தகரங்களால் வேயப்பட்டதுமான அக்கடைகள் இருந்துள்ளன. பொது போக்குவரத்திற்கு அபாயத்தை தரக்கூடியதும் அனுமதியற்றதுமான கட்டுமானங்களை தயவு தாட்சணையின்றி அகற்ற வடக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். இந்த நிலையில் அவை தொடர்பில் பொதுமக்களால் முறைப்பாடுகள் பூநகரி பிரதேச சபைக்கு செய்யப்பட்டுள்ளது. அதனையடுத்து செயலாளர் மற்றும் வருமான வரி பரிசோதகர் நிலைய பொறுப்பதிகாரி சகிதம் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். உரிமை கோரப்படாத நிரந்தர தகர கொட்டைக்கு பகிரங்கமாக அகற்றுவதற்கான எச்சரிக்கை அறிவித்தல்களை ஒட்டிய அதிகாரிகள் அருகாக தொடர்ந்து நிர்மாண வேலையில் ஈடுபட்டிருந்த மற்ற வர்த்தக நிலையத்தினரிடம் அனுமதியை பெற்று வேலையை முன்னெடுக்க கோரியுள்ளனர். இந்த நிலையில் சட்டவிரோதமாக கட்டுமானங்கள் தொடர்பில் புகைப்படம் எடுக்க முற்பட்டவர்களை தாக்க முற்பட்டு அங்கிருந்த கும்பல் ஒன்று கைத்தொலைபேசியை பறிக்கவும் முற்பட்டுள்ளது. இதனையடுத்து அவர்களை எச்சரித்த அதிகாரிகள் காவல்துறையில் முறையிட்டுள்ளனர். அதனையடுத்து சம்பவ இடத்தில் இருந்தவர்கள் காவல் நிலையத்திற்கு வரவித்த போலீசார் எச்சரிக்கை விடுத்ததுடன் கைது செய்ய முற்பட்டுள்ளனர். எனினும் அதனை மறுதளித்த பிரதேச சபை செயலாளர் சட்டவிரோத கட்டுமானங்களை முன்னெடுக்க வேண்டாம் எனவும் உரிய அனுமதியை பெற்ற பின்னர் பணிகளை முன்னெடுக்கலாம் எனவும் தெரிவித்து வெளியேறியதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் அதிகாரிகளை தாக்க முற்பட்டவர்கள் தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூர் தலைவர் தலைமையிலான குண்டர் குழுவென தெரிய வந்துள்ளது. அதேவேளை சட்டவிரோதமாக அரச காணிகளை இரவோடிரவாக பிடித்து கடைகளை நிர்மாணித்து வருபவர்களுக்கு எதிராக பூநகரி பிரதேச செயலகம் சட்ட நடவடிக்கைகளுக்கு தயாராவதாக பிரதேச செயலர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒருபுறம் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் குண்டர்களால் எடுக்கப்பட்ட கைத்தொலைபேசி வீடியோக்களை தனது முகநூலில் பகிர்ந்து அதிகாரிகள் அடாவடியின பகிர்ந்து கொள்ள, மறுபுறம் தாக்குதல் நடத்த முற்பட்ட குண்டர் கும்பலோ அதிகாரிகளை தாம் நைய புடைத்து கலைத்ததாக முகநூலில் தகவல் பகிர்ந்து வருகின்றனர். அதேவேளை ஒருபுறம் ஜனாதிபதி அனுரகுமார சட்டத்தின் ஆட்சியை நடப்பதாக தெரிவித்துக் கொள்ள, மறுபுறம் அவரது கட்சி குண்டர்கள் ஆட்சிக்கு தயாராவதாக மக்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
அமெரிக்காவில் இருக்கும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கதிரையிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்ததால் அவர் 6 மாத காலத்திற்கு விமானத்தில் பயணிக்கக்கூடாது என வைத்தியர்கள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக கூறப்படும் 500 லட்சம் ரூபாய் பணத்தை பயன்படுத்தி மாத்தறை பிரதேசத்தில் உள்ள காணியொன்றை வாங்கியமை தொடர்பில் பசில் ராஜபக்ச உட்பட நால்வருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிணையில் விடுதலை செய்யப்பட்டிருந்த 2 சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகியுள்ள நிலையில் பசில் ராஜபக்சவும் அவரது மனைவியின் சகோதரியான அயோமா கலபதி என்பவரும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதன்போது நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி பசில் ராஜபக்சவிற்கு கடந்த 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் திகதி முதல் மே மாதம் 23ஆம் திகதி வரை மாத்திரமே வெளிநாடு செல்வதற்கு நீதிமன்றத்தினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் பசில் ராஜபக்ச நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. இதனால் பசில் ராஜபக்சவின் பிணையை ரத்து செய்து அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என சட்டத்தரணி கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது பசில் ராஜபக்ச சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜரான சட்டத்தரணி பசில் ராஜபக்ச இலங்கைக்கு வருவதற்காக மே மாதம் 18 மற்றும் 19ஆம் திகதிக்கு விமான பயணச்சீட்டை முன்பதிவு செய்திருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக அவர் கதிரையிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்ததால் அவர் 6 மாத காலத்திற்கு விமானத்தில் பயணிக்கக்கூடாது என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். பசில் ராஜபக்சவின் வைத்திய அறிக்கைகளை பரிசீலித்த நீதவான் அவரை எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு உத்தரவிட்டுள்ளார். அமெரிக்காவில் உள்ள முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவை எதிர்வரும் நவம்பர் மாதம் 21ஆம் திகதி மாத்தறை நீதவான் நீதிமன்றில் ஆஜராகுமாறு மாத்தறை நீதவான் அருண புத்தசாச நேற்று உத்தரவிட்டுள்ளார். அக்கரைப்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட ஆலையடிவேம்பு பகுதியில் பிரபல பாடசாலையின் அதிபர் மற்றும் ஆசிரியர் மீது வாள்வெட்டு தாக்குதல் காரணமாக அக்கரைப்பற்று ஆதார வைத்தியசாலையில் நேற்று மாலை அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவத்துடன் தொடர்புடையதாக சந்தேகப்படும் நபர் ஒருவரும் பொதுமக்களின் உதவியுடன் அக்கரைப்பற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த ஆசிரியரின் கீழ் பாடசாலையில் கல்வி கற்கும் காப்போத சாதாரண தர மாணவர்கள் சிலருக்கு விசேட பயிற்சி செயலமர்வொன்று இடம்பெறவிருந்தது. இந்நிலையில் அதிபரின் உத்தரவிற்கு அமைய நேற்று சம்பந்தப்பட்ட மாணவர்களின் வீடுகளுக்கு சென்ற ஆசிரியர் நாளைய பயிற்சி செயலமர்விற்கு செல்வதற்கு ஒன்று கூடுமாறு தெரிவித்துள்ளார். இவ்வாறு சில மாணவர்களது வீட்டிற்கு சென்று தகவலை வழங்கிவிட்டு இன்னும் ஒரு மாணவியின் வீட்டுக்கு சென்று தகவலை சொல்ல முற்பட்ட நிலையில் அவ்வீட்டில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளதுடன் இந்த நிலையில் அவ்வீட்டிலிருந்து வெளிவந்த ஒருவர் ஆசிரியரை வாளால் தாக்கியுள்ளதாக அதிபர் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து குறித்த ஆசிரியர் தனக்கு தகவலை வழங்கியுள்ள நிலையில் தானும் அவ்விடத்திற்கு சென்றதாகவும் அங்கு ஆசிரியரின் மோட்டார் சைக்கிளை குறித்த நபர் உடைப்பதை அவதானித்ததாகவும் அதிபர் குறிப்பிட்டுள்ளார்.
தான் ஆசிரியரை காப்பாற்றிக் கொண்டு செல்வதற்காக தனது மோட்டார் சைக்கிளில் ஆசிரியரை ஏற்றுவதற்கு முற்பட்ட போது தனது மோட்டார் சைக்கிளையும் உதைத்த நபர் வாளால் தன்னையும் தாக்கியதாக குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதே நேரம் ஆலையடி வேம்பு பிரதேசத்தில் அண்மை காலமாக அச்சுறுத்தும் நிலை அதிகரித்து வருவதுடன் வீதிகளிலும் பாடசாலை மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கும் பாதுகாப்பில்லாத நிலை உருவாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது என்பதுடன் போலீசார் விரைந்த நடவடிக்கை எடுப்பதில்லை என பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். பகிடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்த சக பல்கலைக்கழக மாணவியின் கன்னத்தில் தாக்கிய பல்கலைக்கழக மாணவன் ஒருவரை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதிதாக பல்கலைக்கழகம் வரும் மாணவர்களை பகிடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்த சக பல்கலைக்கழக மாணவியின் கன்னத்தை அறைந்த கிழக்கு பல்கலைக்கழக மாணவனை நேற்றிரவு கைது செய்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுபற்றி தெரிய வருவதாவது, குறித்த பல்கலைக்கழகத்தில் விவசாய பீடத்தில் 3ஆம் ஆண்டில் கல்வி கற்று வரும் சிங்கள மாணவர்களுக்கிடையே புதிதாக பல்கலைக்கழகத்திற்கு வரும் மாணவர்களை பகிடிவதை செய்வது தொடர்பாக இடம்பெற்ற வாக்குவாதத்தின் போது மாணவியொருவர் பகிடிவதை செய்ய வேண்டாம் என தெரிவித்துள்ளார். அதனையடுத்து அந்த மாணவியின் கன்னத்தில் சக மாணவன் ஒருவர் தாக்கியதில் அவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதை அடுத்து மாணவியை தாக்கிய சக மாணவனை நேற்றிரவு போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணையை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.